ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, என்ன பண்ணல, பண்ணதை வந்து பட்டியலிட முடியுமா அவங்களால? என்னென்ன சாதனை பண்ணியிருக்காங்க? பாலியல் வழக்கு, எத்தனையோ பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. டெல்லிக்கு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாரு. கூட்டத்துக்கு போயிட்டு வந்து சென்னையில் மக்களை திரட்டி டான்ஸ் ஆட வச்சாங்க. நேற்று அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் பவானியில் ரோட் ஷோ பண்ணாங்க. இதுதான் சாதனை. கடந்த 4 ஆண்டுகளில் சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து சொல்லுங்க பார்க்கலாம். உங்க ஆட்சியில் வந்து இந்த திட்டத்தை வந்து சிறப்பாக முடிச்சு செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே முன்னாள் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி இருக்கும்போது நாங்கள் வந்து இது மாதிரி பண்ணல, உங்க ஆட்சி வந்து மிக மோசமாக இருந்தது அப்படின்னு இந்த 4 ஆண்டுகள்ல சொல்லும்படியான எந்த திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு கொண்டு வந்தாரு. 70 ஆண்டு காலம் கனவு திட்டமா இருந்த கூட்டு குடிநீர் திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஈரோடு மாவட்டத்தில் வந்து நேற்று வந்து நடந்தார் பவானியில. பவானி மிக முக்கிய நகரம் வந்து பாத்தீங்கன்னா ஜமக்காலத்துக்கு பேர் போனது. ஜமக்காலம் வந்து பாத்தீங்கன்னா மிக நலிவடைஞ்சிட்டு வருது. அந்த தொழிலுக்கு ஏதாச்சும் ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரா? அதை பத்தி அவர் பேசவே இல்லை. அவங்க கட்சி நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா பூங்கொத்துக்கு பதிலாக ஜமக்காலத்தை வந்து பரிசா கொடுத்திருக்காங்க. பவானி நகரத்துடைய அந்த சின்னமா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பரிசா கொடுத்திருக்காங்க. அந்த தொழில் வந்து இப்ப நலிவடைஞ்சிட்டு வருது. அதை பத்தி ஏதாச்சும் பேசினாரா? இல்ல அதுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணியிருக்காரா? மாற்று ஏற்பாடு பண்ணியிருக்காரா? அதை பத்தி எதுவுமே பேசல. மக்களை கண்டு கொள்ளாத ஒரு முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ரோட் ஷோ இது மாதிரி ஷோ மட்டும்தான் பண்ணிட்டு இருக்க முடியும். 2026 பெரும்பான்மையான இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் முதலமைச்சராக வருவார்.
இப்போ
மக்களுடைய மனநிலை வந்து அப்படிதான் இருக்கு.
இப்போ நாள்தோறும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கடைசி ஓராண்டா வந்து அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரா?
ஆமா, கள்ளச்சாராயம் பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை, எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா தலைவர்களை வந்து கொன்றிருக்காங்க. அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசு வந்து காவல் யாருமே வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து கண்டுகொள்ளல. மக்களுடைய பிரச்சனையை கண்டுகொள்ளாத முதலமைச்சர் வந்து ரோட் ஷோ வந்து கடைசி வரைக்கும் நடத்திட்டே தான் இருப்பாங்க. ரோட் ஷோ நடத்துறதுனால மக்கள் பிரச்சனை தீந்துருமா? அவர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்தாரு. வந்து வந்து ஒரு பெட்டியில வந்து இது மாதிரி மனுக்கள் வாங்கினார், இது மாதிரி பிரச்சனைகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனைக்கு இப்போ வரைக்குமே தீர்வு காணல. அந்த பிரச்சனைக்கு உண்டான சாவியை வந்து தேடுறதுக்காக தான் நேற்று ரோட் ஷோ வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் பவானி தொகுதிக்கு.